ஹே கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம நம்ம லாஸ்ட்டாக பார்த்துட்டு இருந்த சீரிஸோட நெக்ஸ்ட் எபிசோட தான் பார்க்க போகிறோம். இதில் நம்ம லாஸ்ட்டாக எது வரைக்கும் பார்த்துருந்தோம் அப்படின்னா, நம்ம ஹீரோவோட ஆண்டோட லக்கேஜ்லாம் வைக்கணுன்றதுக்காக நம்ம ஹீரோயின் தங்கியிருக்க அந்த ஹாஸ்டல் ரூமுக்கு வந்திருப்பாரு. அப்போ தான் ஹீரோயின் குளிச்சுட்டு இருந்திருப்பாங்க. வந்தது ஜூலியான்னு நினச்சிட்டு ஏ துண்டு எடுத்து குறி அப்படின்னு கேட்டுட்டு இருந்திருப்பாங்க. இப்போ தான் ஹீரோக்கே தெரியுது இது ஹீரோயினோட ரூம் அப்படின்னு சொல்லிட்டு, அடியாத்தி இது இவளோட ரூமா, இது தெரியாமல் வந்துட்டோமே அப்படின்னு யோசிக்கிறாரு. இருந்தாலும் வந்துட்டோம், சரி எடுத்து கொடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவாக எடுத்துட்டு போறாரு. ஹீரோயின் வெளில கையை நீட்டிட்டு இருக்காங்க. அப்படியே யாருன்னே தெரியாத மாதிரி தூரமா கையை நீட்டி கொடுத்துட்டு போலான்னு பார்க்கும்போது இப்பதான் ஹீரோயின் சொல்றாங்க. ஹீரோயின் ஜூலியான்னு நினைச்சுக்கிட்டாங்க இவரை. ஜூலியா, என் பாட்டியை நினைச்சா எனக்கு ரொம்பவே கவலையா இருக்கு, அவங்க என்ன பண்றாங்கன்னு. ஆனா கிளம்புறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஹீரோ பத்தி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அவன் ரொம்ப நல்ல பையன், அவனை நீ நல்லா பாத்துக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அவன்கிட்ட எல்லாமே இருக்கு, அவனை நான் என்ன நல்லா பாத்துக்கிறது அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயிங்க என்கிட்ட எல்லாம் இருக்குன்னு யாரு சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இப்ப அவங்க குளிச்சுட்டு வெளில வந்ததுக்கு அப்புறமா ஸ்டூடெண்ட் கவுன்சில் ஹெட் கிட்டே இருந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கு. இந்த மாதிரி அடுத்த வாரத்துல இருந்து கிளப் எவாலுவேஷன் ஸ்டார்ட் ஆகுது, எல்லாருமே ரெடியா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஹீரோயினுக்கு என்ன இது கிளப் எவாலுவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி தெரியல. அதனால இப்ப ஹீரோ பார்க்க தான் போறாங்க. ஹீரோ ஹீரோயினை பார்த்ததுமே ஒருவேளை நம்ம தான் டவல் எடுத்து கொடுத்ததுன்னு கண்டுபிடிச்சிட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு தெரிச்சுக்கிட்டு ஓடுறாரு. ஆனா அவங்க பின்னாடியே போயிட்டு, டேய் கிளப் எவாலுவேஷன்னா என்னன்னு சொல்றா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் நிக்கிறாரு. அது ஒன்றும் இல்ல, எந்தெந்த கிளப்லாம் நல்லா அச்சீவ் பண்ணிருக்காங்க ஒரு குறிப்பிட்ட டைம்லன்றதை அவங்க செக் பண்ணுவாங்க எவாலுவேஷன் அப்போ. எந்த கிளப்ல நிறைய அவார்ட்லாம் ஜெயிச்சிருக்காங்க, நல்ல அச்சீவ்மெண்ட்லாம் பண்ணிருக்காங்க, நல்ல ஸ்கில்டான மெம்பர்ஸ்லாம் இருக்காங்களோ அந்த கிளப்புக்கு நிறைய ஃபண்டிங் கிடைக்கும். இது எதுவுமே இல்லாம அடிமட்டத்தில் கிடக்கிற கிளப்புங்களை எல்லாம் இந்த எவாலுவேஷனோட முடிச்சு விட்டுருவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ போயிட்டாரு. ஆனா எங்க ஹீரோயின் அப்பதான் யோசிச்சு பாக்குறாங்க, அப்படின்னா அந்த கிளப் நம்ம தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்பதான் ஹீரோட ஆண்ட்டை காட்டுறாங்க. அவங்க காலேஜ்ல என்ரோல் ஆயிட்டாங்க போல இருக்கு இந்த செமஸ்டருக்கு. ஆனா ப்ரொஃபசர் என்ன சொல்றாருன்னா, நீ எதுவும் கிளப்ல ஜாயின் பண்ணினா உனக்கு இன்னும் நிறைய கிரெடிட் பாயிண்ட்லாம் கிடைக்குமா அப்படின்னு சொன்னதுனால இப்போ அவங்க ராக் கிளைம்பிங் கிளப்பை தேடி தான் வந்துகிட்டு இருக்காங்க. வர வழியில நம்ம லின்ன பாக்குறாங்க. அவன் அவங்கள பார்த்ததுமே பயந்து அடிச்சுக்கிட்டு ஓடுறான். அவங்க புடிச்சிட்டாங்க. எங்க ஓடுற நீ, என்னமோ நான் உன்னை பார்க்க வந்த மாதிரி, இந்த ராக் கிளைம்பிங் கிளப் எங்க இருக்குன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறமா தான் இவன் லைட்டா கூல் டவுன் ஆகுறான். ஓ அந்த கிளப்பா, அது இந்த பக்கத்துல தான் இருக்கு, பார்த்து போயிட்டு வா, நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு ஓடி போயிட்டான். ஆனா அதுக்கப்புறமா அவங்க கிளப்புக்கு வராங்க. அங்க இருக்க மெம்பர்ஸ்லாம் அவங்க யாருன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. நான் இந்த கிளப்ல புதுசா ஜாயின் பண்ண வந்திருக்கேன், நான் இந்த கிளப்போட பிரசிடென்ட்டை பார்க்கணும் அப்படின்னு ஹீரோட ஆண்ட் சொல்ல, நம்ம ஹீரோயின் நான் தான் பிரசிடென்ட் அப்படின்றாங்க. இவங்க ஒரு மாதிரி பாக்குறாங்க ஹீரோயினை. சரி இதுதான் என்னோட ரெசியூம், நான் கிளப்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு கொடுக்கும்போது ஹீரோயின் அவங்க ரெசியூமை பார்த்ததுமே ஆணு வாயை பொளந்துட்டாங்க. ஏன்னா அவங்க வெளிநாட்டுல எல்லாம் போயிட்டு படிச்சுட்டு வந்திருக்காங்கல்ல, அங்க நேஷனல் லெவல் காம்படிஷன், இந்த ராக் கிளைம்பிங் காம்படிஷன்லாம் கலந்துக்கிட்டு நிறைய மெடல் ஜெயிச்சிருக்காங்க, கோல்டு மெடல்லாம் வாங்கியிருக்காங்க போல இருக்கு. இன்டர்நேஷனல் காம்படிஷன்லேயே பார்ட்டிசிபேட் பண்ணி நல்லா அவார்ட்லாம் வாங்கியிருக்காங்க போல. அதை பார்த்துட்டு ஹீரோயின்லாம் திகச்சு போயிட்டாங்க. ஏங்க இதெல்லாம் நீங்க கொடுக்கணுமாங்க, இதெல்லாம் நீங்க வாயால சொல்லியிருந்தாலே நாங்க உங்களை கிளப்ல அக்செப்ட் பண்ணிருப்போமே, நாங்க என்னங்க செலக்ட் பண்றது, நீங்களே இந்த கிளப்புக்கு இனிமே தாராளமா வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க ஹீரோயின். ஆனா இவங்க அதை கொஞ்சம் கூட கண்டுக்கல. அப்படியே சுத்தி பாக்குறாங்க. என்ன இடமே ஒரே பழசா இருக்கு, ஒழுங்கா மெயின்டைனே பண்றது இல்லையா, என்ன சேஃப்டி ரோப்லாம் இவ்வளவு மட்டமா இருக்கு, இந்த கிளப்ல எல்லாம் என்னால கலந்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போயிட்டாங்க.
என்ன இந்த மாதிரி வந்து ஜாயின் பண்றேன்னு சொன்னிச்சு, இந்த மாதிரி போயிட்டு அப்படின்னு சொல்லி இங்க ஹீரோயின் பார்த்துட்டு இருக்க. ஆனா அங்க கிளப் மெம்பர்ஸ் எல்லாம் எங்க பிரசிடென்ட் இப்ப ஹீரோவோட ஆண்ட் தான் நம்ம கிளப் உயிர் பழைக்கிறதுக்கு இருக்க ஒரே ஒரு வழி. நம்ம கிளப்ல பெருசா அந்த அவார்டு எதுவுமே அச்சீவ்மெண்ட்லாம் பண்ணல, அதனால நம்ம கிளப்பை எவால்வேட் பண்ணும்போது நம்ம கையில ஒரு ஸ்ட்ராங்கான கை இருந்தாங்கன்னா கண்டிப்பா நம்ம கிளப்பை கேன்சல் பண்ண மாட்டாங்க, கண்டிப்பா இவங்க நமக்கு வேணும், பிரசிடென்ட் ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மெம்பர்ஸ்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஹீரோயினுக்கு என்ன பண்றதுனே தெரியல. இந்த விஷயத்த ஜூலியாட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அவ எவ்வளவு திமிரா போயிட்டா தெரியுமா, அவளை நான் எப்படி கன்வின்ஸ் பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீ ஒன்றும் கவலைப்படாத அதெல்லாம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ரூமுக்கு வந்தா அங்க நம்ம ஹீரோவோட ஆண்ட் இருப்பாங்களாம். இப்ப ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டாங்க, நீயா நீயான்ற மாதிரி. ஆனா ஹீரோயின் இதான் நமக்கு கிடைச்ச சான்ஸ் அப்படின்னு மறுபடியும் ஹீரோட ஆண்ட் கிட்ட போயிட்டு நீங்க தயவு செஞ்சு எங்களோட கிளப்ல சேர்ந்துக்கோங்க அப்படின்னும் போது எதுக்கு நான் அவனோட கிளப்ல சேர்ந்துக்கணும் அப்படின்றாங்க அவங்க. ஏன்னா உங்களுக்கு கிளைம்பிங்னா பிடிக்கும்ல, அதனால தானே எங்க கிளப்ல ஃபர்ஸ்ட் நீங்க ஜாயின் பண்றதுக்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது ஆமா, ஆனா எனக்கு அப்புறம் பிடிக்கலன்னு சொல்லும்போது இங்க பாருங்க, ஒருவேளை நாங்க கிளப்பை ஒழுங்கா மெயின்டைன் பண்ணலாம்னு நினைச்சீங்கன்னா அப்பதான் நீங்க கண்டிப்பா கிளப்ல வந்து ஜாயின் பண்ணணும். ஏன்னா உங்களை மாதிரி ஒரு ஸ்கில்டான அத்லீட் எங்களோட கிளப்ல இருந்தாங்கன்னா கண்டிப்பா எங்க கிளப்புக்கு நிறைய ஃபண்ட் கிடைக்கும், அதை வச்சு அதுக்கப்புறமா கிளப்பை இம்ப்ரூவ் பண்ணலாம்ல, நீங்க நினைச்ச மாதிரி பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லும்போது இவங்களும் ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு ஓகே நீ அவ்வளவு சொல்ற, இருந்தாலும் நான் அப்படியெல்லாம் வந்து சேர்ந்துட முடியாது, பேசாம நம்ம ரெண்டு பேரும் ஒரு காம்படிஷன் வச்சுக்கலாம், இன்னும் மூணு நாள்ல கிளைம்பிங் காம்படிஷன் தான், அதில் நீ ஜெயிச்சிட்ட அப்படின்னா நான் எந்த பேச்சும் பேசாம கிளப்ல ஜாயின் பண்ணிக்கிறேன், இல்லைன்னா வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் சரி காம்படிஷனுக்கு நான் தயார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ கட் பண்ணி இந்த யூரியை தான் காட்டுறாங்க. அவ ஷின்னோட காஃபி ஷாப்ல உட்காந்துருக்கும் போது அப்போ ஒரு பொண்ணு அப்படியே பவ்யமா வரா. எனக்கு ஷின்ன ரொம்ப பிடிக்கும், அவர்கிட்ட இந்த லவ் லெட்டர் மட்டும் கொடுத்துறீங்களா யூரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை யூரி கிட்ட கொடுத்துட்டு அவ போயிடுறா. யூரியும் சிரிச்சுக்கிட்டே சரின்னு சொன்னவ இப்போ அந்த பொண்ணு போனதுக்கு அப்புறமா அந்த லெட்டர் அப்படியே டஸ்ட்பின்ல போடுறதுக்கு போறா. அப்போ கரெக்டா நம்ம ஹீரோட ஆண்ட் வராங்க. ஆக்சுவலா இவங்களோட பேரு ஷானா, இனிமே ஷானானே கூப்பிட்டுக்கலாம் அவங்கள. அவங்க யூரி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இனிமே நீ மாறல இல்ல, இனிமே எல்லாருக்கிட்டையும் இந்த ஃபேக்கான ஸ்மைல காமிச்சு தானே ஏமாத்திட்டு இருக்க அப்படின்னதும் இவ லெட்டரை போடல, சின்ன கிட்ட கொடுத்துட்றா, ஒரு பொண்ணு உங்ககிட்ட இந்த லெட்டரை கொடுக்க சொன்னா அப்படின்னு. இப்பதான் நம்ம லின்னு வரான். ஏனுங்க மேடம், நீங்க ஹீரோயின் கூட ஏதோ போட்டி போட போறதா கேள்விப்பட்டனே, அது உண்மையா? நீங்க எவ்வளவு பெரிய ப்ரோ இன்டர்நேஷனல் கிளைம்பரு, நீங்க ஹீரோயின் கூட போட்டி போட்டு தான் உங்க திறமையை நிரூபிக்கணுமான்னு கேட்டதுமே இவங்க முறைக்கிறாங்க. அடுத்த செகண்டே வாய மூடிக்கிட்டான். நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்றது என்னோட விருப்பம், அதை பத்தி நீ சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோவும் சொல்றாரு, ஹீரோயின் அவ கிளப்புக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கா, முடிஞ்சா அவளுக்கு ஹெல்ப் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்னது எல்லாருக்கும் தான் அப்படின்னு சொல்றாங்க நம்ம ஷானா. ஆனா இந்த யூரி என்ன சொல்றான்னா, எதுக்கு நீங்க தேவையில்லாம அந்த கிளைம்பிங் ஜிம்ல போயிட்டு ஜாயின் பண்ணிக்கிட்டு, நீங்க தான் நல்லா ஸ்கில்டான அத்லீட் ஆச்சே, பேசாம நீங்க ஸ்விம்மிங் கிளப்லேயே ஜாயின் பண்ணிருக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது நான் அந்த கிளப்ல ஜாயின் பண்ணாததுக்கான காரணமே அங்க நான் ரொம்பவும் வெறுக்கிற ஒரு பொண்ணு ஒருத்தி இருக்கா, அவளை பார்க்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன், அதனால தான் ஜாயின் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த யூரியை தான் சொல்றாங்க போல இருக்கு. இந்த யூரி பாஸ்ட்ல என்ன பண்ணான்னு தெரியல. இந்த டைம்ல ஹீரோயினை காட்டினா அவங்க பயங்கரமா ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க வரப்போற காம்படிஷனுக்காக. அதுக்கப்புறமா காம்படிஷன் வருது, எல்லாருமே ஹீரோயினுக்கு தான் சேர் பண்றாங்க. நம்ம லின்னு ஹீரோயின்ட்ட ஹீரோ வருவான்னு நினைச்சான், ஆனா அவனால வர முடியாதான். ஸ்டூடெண்ட் கவுன்சில்ல ஒரு மீட்டிங் நடக்குது, அங்க போயிட்டான். ஆனா நீ ஒன்றும் கவலைப்படாத, இங்க என்னென்ன நடக்குதுன்றதை நான் அவனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னது ஹீரோயின் லைட்டா சிரிக்கிறாங்க. ஆனா டக்குன்னு மூஞ்ச மாத்திக்கிட்டு நான் ஒன்றும் அவனை வரவே சொல்லலையே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு போட்டியாளர்களும் ரெடி ஆயிட்டாங்க. ஷானா ஹீரோயினை இவெல்லாம் சும்மா தட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ப ரெண்டு பேருமே ஏறாங்க.
ஷானா தான் ப்ரொஃபஷனலான கிளைம்பர் ஆச்சு, அவங்க சரசரன்னு ஏறிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின் பின்னாடி தான் இருக்காங்க. ஆனா ஒரு டைம்ல நம்ம ஹீரோயின் சேம் லெவலுக்கு வந்துட்டாங்க அந்த ஷானா கூட. பசங்களாரும் அப்படிதான் ஜியா சூப்பர் சூப்பர்னு சொல்லி கத்திட்டு இருக்கும்போது ஆனா இங்க ஜியா டப்புன்னு கிரிப்பை விட்டுட்டாங்க. கால் வர அடிபட்டுருச்சு போல இருக்கு. இங்க கீழே இருக்கவங்கலாம் பதற ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம லின்னு உடனே போட்டோ எடுத்து அனுப்பிட்டு இருக்கான் ஹீரோக்கு. ஹீரோயினுக்கு அடிபட்டுருச்சு, அவ இப்ப தொங்கிட்டு இருக்கா, என்ன நடக்க போகுதுன்னே தெரியல அப்படின்னு சொல்ல இங்க மீட்டிங்ல இருக்க ஹீரோ எல்லாத்தையும் விட்டுட்டு வேக வேகமா ஹீரோயினை பார்க்க தான் வந்துகிட்டு இருக்காரு. ஆனா இங்க ஹீரோயின் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இந்த போட்டியில தோத்துறவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தொங்கிட்டு இருக்காங்க. அப்பயுமே ஏறுறதுக்கு ட்ரை பண்றாங்க. இதை ஏறிட்டு இருந்தா நம்ம ஷானாவும் பாக்குறாங்க. என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, அப்படியே நின்னுட்டாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தை வர வச்சுட்டு மறுபடியும் ஏறினதுக்கு அப்புறம் தான் இவங்களும் ஏறுறாங்க. ஆனா இந்த டைம் கொஞ்சம் ஸ்லோவா தான் ஏறுறாங்க ஷானா. கடைசியில ரெண்டு பேரும் டாப்புக்கு போயிட்டாங்க. ரெண்டு பேரும் ஒரே டைம்ல டாப்புக்கு போனதுனால மேட்ச் டிரா ஆகிட்டு, மேட்ச் டிரா ஆனதுனால ஜியா தான் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களாரும் ஜியா ஜியான்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஷானாவும் இறங்குனதுமே ஹீரோயினை பார்த்து நான் உன்னை தோக்கடிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன், ஆனா டிரா தான் ஆச்சு, அதனால நான் தான் தோத்துட்டேன், நான் உன் கிளப்ல ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே இங்க ஹீரோயினுக்கு அவ்வளவு சந்தோஷம். ரொம்ப thanks, ஆனா நீங்க எங்க கிளப்ல ஒரு மெம்பரா மட்டும் இருக்கணும்னு நான் நினைக்கல, என்னதான் இருந்தாலும் நீங்க ஒரு ப்ரோ கிளைம்பர், உங்கள்கிட்ட நாங்க கத்துக்க வேண்டியது இன்னும் எவ்வளவோ இருக்கு, நீங்க எங்க கிளப்ல உள்ள எல்லாருக்குமே ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல ஷானாவும் சரி அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. ஆனா இந்த டைம்ல ஹீரோ வந்துட்டாரு. ஜியா என்னாச்சு, உன் கால் அடிபட்டுச்சா, வா உடனே இன்ஃபர்மரிக்கு போலாம் அப்படின்னு சொல்லும்போது இல்லடா சின்ன அடிதான் அப்படின்னு சொல்லும்போது வான்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப டப்புன்னு ஹீரோயினை தூக்கிட்டாரு. நம்ம ஆளுங்க எல்லாருமே பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டாங்க, என்ன நடக்குதுங்கன்னு. ஹீரோயின் பார்த்துட்டு டேய் என்னை இறக்கி விட்றா, நானே நடந்து வந்துக்கிறேன்னு சொல்லும்போது இல்ல இல்ல பரவாயில்ல நானே உன்னை தூக்கிட்டு போறேன், உனக்கு இப்படி அடிபட்டதுக்கு நானும் ஒரு வகையில காரணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை தூக்கிட்டு போயிட்டு இருக்காரு. இதை நம்ம லின்னு போட்டோ எடுத்து ஆன்லைன்ல போட்டு விட்டுறான். இதை வந்து இந்த யூரி பார்த்துட்டு இன்னும் வயிறு எரிய ஆரம்பிச்சிட்டான், நம்ம போலனாலும் என்னென்ன பண்றாளுக அவளுக அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ஹீரோ ஹீரோயினா இன்ஃபர்மரிக்கு கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு அடிப்பட்ட இடத்துல மருந்து வச்சு விட்டுட்டு இருக்காரு. ஆனா ஹீரோ இவ்வளவு க்ளோஸ்ல இருக்கிறதுனால ஹீரோயின் அப்படியே ஹீரோவே தான் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே மெய் மறந்து போய் என்ன நம்மளை கேர் பண்ணிக்கும் போது இவ்வளவு அழகா தெரியுறானே நம்ம கண்ணுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தவங்க ஆனா இப்படி எல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ திட்டுறாங்க. டேய் நீ மருந்து வச்சதெல்லாம் போதும், நானே வச்சுக்கிறேன் குடி என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. ஹீரோனா நான் உனக்கு மருந்து தானே வச்சு விட்டுட்டு இருக்கேன், என்ன எதுக்கு திட்டுற, உன்னோட பாட்டி சொன்னது உனக்கு மறந்து போச்சா என்ன, என்ன அவங்க உங்ககிட்ட நல்லா பாத்துக்க சொல்லல அப்படின்னு சொல்ல ஹீரோயின் இது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சவங்க டப்புன்னு ஹீரோக்கு ஒரு கிக்கு விட்டுட்டாங்க. டேய் பொறுக்கி ராஸ்கல், அப்ப எனக்கு டவல் எடுத்து கொடுத்தது நீ தானடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அப்படியே அமைதியா உட்காந்துருக்காரு. எவ்வளவு தைரியம் இருந்தா லேடிஸ் ஹாஸ்டலுக்குள்ளே வருவே அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்கும்போது இங்க பாரு நான் ஒன்னும் ஒன்ன பார்க்கலாம் வரல, என்னோட ஆன்ட்டோட திங்ஸ்லாம் தான் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஹீரோவே வாங்கி மருந்து போட்டு விடுறாரு ஹீரோயினுக்கு. இப்ப அடுத்த சீன்ல நம்ம ஷானா கிளப்புக்கு வந்து பாக்குறாங்க. பசங்க யாரையும் காணோம். எங்க ட்ரைனிங் கொடுக்க வர சொன்னானுங்க, ட்ரைனிங்னோட தலை தெரிச்சு ஓடிட்டானுங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அப்ப இங்க இருந்து ஹாப்பி பர்த்டே சாங் கேக்குது. என்ன ஏதோ பாட்டு சத்தம்லாம் கேக்குது அப்படின்னு இப்ப அவங்க திரும்பி பாக்குறாங்க. பார்த்தா நம்ம ஹீரோயினும் அந்த கிளப்ல இருக்க மத்த பசங்களும் ஹாப்பி பர்த்டே சாங் பாடிட்டு கேக் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இன்னைக்கு ஷானாவோட பர்த்டே போல இருக்குது. இவங்க வந்ததுல இருந்து ஷானா ஒரு மாதிரி ரகடா தான் இருந்திருப்பாங்க. இப்போ பசங்க இந்த மாதிரிலாம் பண்ணதை பார்த்ததுமே லைட்டா மெல்ட் ஆயிட்டாங்க.
எப்படி உங்களுக்கு என் பர்த்டே எல்லாம் தெரியும் அப்படின்னும் போது நம்ம ஹீரோயின் உங்க ரெசுமேல பார்த்தோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி சீக்கிரமா கேண்டில் அணையறதுக்குள்ள விஷ் பண்ணிட்டு ஊதுங்க அப்படின்னு சொல்ல அவங்களும் சிரிச்சுட்டே ஊத்துறாங்க. அதுக்கப்புறமா பசங்க எல்லாரும் இந்தாங்க கிஃப்ட் இந்தாங்க கிஃப்ட்னு சொல்லிட்டு வரிசையா கிஃப்டா கொடுத்துட்டு இருக்கானுங்க. இவங்களுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு இப்படி எல்லாரும் கூடயும் அவங்க பர்த்டேவை செலிப்ரேட் பண்றது. இந்த டைம்ல நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. அவர் ஹீரோயினுக்கு ஒரு டைம் கொடுக்கலான்னு செயின் வாங்கிட்டு வந்திருப்பார்ல நியூ இயர் அப்போ, அந்த செயினை தான் எடுத்து பார்த்துட்டு இருக்காரு. இப்போ நம்ம லின்னு வரானா டக்குன்னு எடுத்து பாக்கெட்டுக்குள்ள போட்டுக்கிறாரு. ஆனா அவன் புலம்பிட்டு இருக்கான், மச்சான் இன்னைக்கு ஷானாவோட பர்த்டேன்னு உனக்கு தெரியும்ல, அவளுக்கு விஷ் பண்ணியாடா, காலையிலேருந்து என்ன தாண்டா வெறி கொண்டு தேடிக்கிட்டு இருக்கா, ஆள் ஆளுக்கு பர்த்டேனா அவங்களா தான் கிஃப்ட் கொடுப்பானுங்க, ஆனா இவ அவ பர்த்டேக்கு என்னென்னலாம் வேணும்னு வரிசையா ஏதோ பெரிய மளிகை ஜாமான் லிஸ்ட் மாதிரி எழுதி கொடுத்துருக்காடா என்கிட்ட. அப்புறம் ஏதோ ஒரு எக்ஸ்பென்சிவான ரெஸ்டாரண்ட்ல வேற ரிசர்வ் பண்ணி வைன்னு சொல்லியிருக்கா, அந்த இடத்த வாங்குறதுக்குள்ளேயே எனக்கு போதும் போதும்னு போயிடுச்சுன்னு அவன் சொல்லிட்டு இருக்கப்போ அப்ப ஏதோ மேல தொம்மு தொம்முன்னு சத்தம் கேக்குது. என்னடா இது அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது வா போயிட்டு பாத்தரலாம் அப்படின்னு இப்ப அவங்க மேல வந்தா அங்க நம்ம ஷானா ஹீரோயின் பசங்க எல்லாருமே இவங்க ஷானாக்கு வாங்கிட்டு வந்து கேட்க விட்டடிச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. ஹீரோ வந்ததும் அவர் மூஞ்சிலையும் வந்து படுது. ஆனா அவர் ஹீரோ இல்ல, முழுசா பற்றக்கூடாது, லைட்டா மூக்கு கிட்ட மட்டும் படுது. ஆனா இப்ப ஷானா லின்ன பார்த்ததும் வேக வேகமா ஓடி வந்து பச்சைக்குன்னு அவன் மூஞ்சில கேட்க வச்சு ஒரே அடி, காலையில இருந்து என்கிட்ட தப்பிச்சா ஓடிக்கிட்டு இருக்கா வாங்கிக்கோடா அப்படின்னு. இங்க ஹீரோயின் ஹீரோ மூஞ்சில கேட்கப்பட்டிருக்கிறத பார்த்துட்டு ஒரு நிமிஷம் இரு நான் தொடச்சு விடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல நானே தொடச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பாக்கெட்ல கையை விட்டு கர்ச்சிஃப் எடுக்கும்போது அவரோட பாக்கெட்ல தான் நம்ம ஹீரோயினுக்கு கொடுக்க வச்சிருந்த அந்த செயின் பாக்ஸோட இருந்திருக்கும். அந்த பாக்ஸ் வெளியில வந்து நம்ம ஷானா கிஃப்ட்லாம் வச்சிருப்பாங்க பக்கத்துல ஒரு டேபிள்ல, அதுல விழுந்துருச்சு. ஆனா இப்ப ஹீரோயின் தான் தொடச்சு விடுறாங்க ஹீரோக்கு. அப்படியே ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு நல்ல சாங்லாம் போகுது. ஆனா அதுக்கப்புறமா நம்ம ஷானா புக் பண்ண சொன்னாங்களே லின்னு ஒரு ரெஸ்டாரண்ட்டை, அங்கதான் நம்ம ஹீரோ ஹீரோயின் ஷானா லின்னு எல்லாருமே போறாங்க. நல்லா ஹெவியா ட்ரிங்க் பண்ணி என்ஜாய் பண்றாங்க. நம்ம ஹீரோலாம் ஓவரா ட்ரிங்க் பண்ணிட்டாரு போல இருக்கு. சரி எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வெளியில போயிட்டாரு. இங்க ஷானாவும் நல்லா ட்ரிங்க் பண்ணிட்டு ஐச்சாட்டியம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் டெய்லின்னு ஷானாவை நீ பாத்துக்கோ நான் ஹீரோ போயிட்டு பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே வராங்க. பார்த்தா நம்ம ஹீரோ நடு ரோட்ல நின்னுக்கிட்டு அங்க வந்துகிட்டு இருக்க காரு அது எல்லாத்தையுமே டிராபிக் போலீஸ் மாதிரி ஸ்டாப் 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 நீங்க போங்க போங்க ஸ்டாப் நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி டைரக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்காங்க நடு ரோட்ல, அடிபட்டு சாகணுமா வா அப்படின்னு சொல்லி இழுக்கும்போது ஹீரோ வரமாட்டாரு. எவ்வளவு தைரியம் இருந்தா டிராபிக் போலீஸ் மேலேயே கை வைப்ப, உனக்கு நான் இப்பயே ஃபைன் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சார் சார் நான் ஒன்னும் உங்களை சும்மாலாம் இழுக்கல, அங்க ஒரு குடிகாரன் படுத்து கிடக்குறான் பாருங்க ரோட்ல, சீக்கிரமா வாங்க அப்படின்னு சொன்னதும் எங்க இருக்கான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்துகிட்டு இருக்காரு. பார்த்தா இப்ப அந்த இடத்துல ஒரு பூனை படுத்து கிடக்கு. ஏ குடிகாரா நீ தானடா அது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த பூனையை எடுத்து வச்சு கொஞ்சிட்டு இருக்காரு. ஆனா இங்க ஹீரோயின் ஹீரோவை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இவன் குடிச்சதுக்கு அப்புறம் நல்லா கியூட்டா தான் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்கப்புறமா டாக்ஸியை வர சொல்லிட்டாங்க. எப்படியோ ஹீரோவை டாக்ஸிக்குள்ள ஏத்திட்டாங்க. ஹீரோ குடிச்சிட்டு மட்டையாகி கிடக்குற மாதிரி தான் கிடக்குறாரு. ஹீரோயின் பாக்குறாங்க அவரை. இப்படி இவன் அமைதியா தூங்கும் போது இன்னும் கியூட்டா இருக்கான்ல, எவ்வளவு அழகா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவோட கண்ணத்தை கிள்ளிக்கிட்டு இருக்காங்களா. டக்குன்னு ஹீரோ கண்ணை மூச்சிட்டாரு. உடனே கையெல்லாம் எடுத்துட்டு அப்படியே ஓரமா உட்காந்துட்டு இருக்காங்க. இப்ப என்னமோ சொன்ன, ஆனா எனக்கு அது சரியா கேட்கல, திருப்ப சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவா ஹீரோயினுக்கு பக்கத்துல வந்துகிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோயினும் ஹீரோ நம்மளை கிஸ் பண்ண தான் போறான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கண்ணை மூடிக்கிட்டாங்க. அப்போன்னு டாக்ஸி டிரைவர் டக்குன்னு வளைஞ்சிட்டாரா. ஹீரோ இப்ப அப்படியே பறந்து போயிட்டு அவர் சைடு இருக்க விண்டோலயே பச்சைக்குன்னு போய் ஒட்டிக்கிட்டாரு. ஹீரோயின் தான் ஹீரோ மறுபடியும் எடுத்து அவரோட சீட்லயே படுக்க வைக்கிறாங்க பக்குவமா. ஆனா இப்போ ஒரு மாதிரி வெக்கப்பட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க இப்ப நடந்ததை நினைச்சு. அதே டைம்ல இங்க நம்ம லின்னு ஷானாவை தான் கூட்டிட்டு வந்துட்டு இருக்கான். அவங்க போதையில அலப்பறை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பயங்கரமா கத்திட்டு இருக்காங்க.
ஏமா கத்துற அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஓடி போயிட்டு ஒரு மரத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. ஏன் டார்லிங் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட்டு சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. ஏமா ஒழுங்கா வாமா போலாம் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் முடியாது, நீ இந்த மரத்துல ஏறினாதான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க. இல்ல என்னால முடியாது அப்படின்னு சொன்னா உன்னோட போட்டோலாம் என்கிட்ட இருக்குன்னு மறந்துட்டியா, நீ மட்டும் நான் சொல்றதை கேட்கலன்னா இப்ப அந்த போட்டோவெல்லாம் நான் ஆன்லைன்ல போட்டுருவேன் அப்படின்னு அவங்க சொல்ல, ஆக்சுவலா இதை வச்சுதான் இத்தனை நாள் இவங்க லின்ன மிரட்டிட்டு இருக்காங்க போல. அவனுக்கு தான் சாக்கு குடிச்சிருக்கிறதுனால எதுவும் கேட்டா உண்மையை உளறிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோவெல்லாம் நீ எங்க வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கறான். உடனே அப்படியே முறைக்கிறாங்க. ஏய் நான் குடிச்சிருக்கேன்னு சொல்லி தானே நீ என்னை ஏமாத்தி போட்டு வாங்க பாக்குற, குடிச்சிருந்தாலும் நான் தெளிவா இருப்பேன், உன்கிட்ட ஏமாந்து உண்மையை சொல்ற அளவுக்கு நான் என்ன முட்டாளா, உன்கிட்ட அந்த போட்டோலாம் என் கிளப் லாக்கர்ல இருக்குன்னு சொல்ற அளவுக்கு நான் முட்டாளா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு லின்னு மேல சாஞ்சிட்டாங்க. ஆமா ஆமா நீ ரொம்ப ஸ்மார்ட் அப்படின்னு சொல்லிட்டு லின்னு கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். ஆனா இப்ப அடுத்த நாள் நம்ம ஹீரோ திடுக்குன்னு அவரோட ரூம்ல இருந்து கண்ணு முழிக்கிறாரு. டேய் என்னடா நடந்துச்சு, எப்படி நான் இங்க வந்தேன் அப்படின்னு கேட்கும்போது நம்ம லின்னு அது நேத்து நீ குடிச்சிட்டு நல்லா மட்டை ஆயிட்டா, ஹீரோயின் தான் உன்னை கொண்டாந்து விட்டா அப்படின்னு சொல்றான். உடனே அவரோட ஜாக்கெட் எடுத்து பாக்குறாரு. அதுக்குள்ள அவர் வச்சிருந்திருப்பார்ல ஹீரோயினுக்கு கொடுக்கறதுக்காக செயின் பாக்ஸ், அதை காணோம். டேய் நேத்து என்ன நடந்துச்சு, குடிச்சதுக்கு அப்புறம் நான் எதுவும் வியர்டா பிஹேவ் பண்ணனா அப்படின்னு கேட்கும்போது ஆமா கொஞ்சம் வியர்டா தான் பிஹேவ் பண்ண, பாதிலே எழுந்திரிச்சு ஓடி போயிட்டா, ஹீரோயினும் உன் பின்னாடி ஓடி வந்தா, அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, ஹீரோயின் தான் உன்னை கொண்டாந்து இங்க விட்டான்னு சொல்ல ஹீரோ இப்பதான் யோசிச்சு பாக்குறாரு. நேற்று டாக்ஸில வரும்போது ஹீரோயினை கிஸ் பண்ற மாதிரி போயிருப்பார்ல, அதெல்லாம் ஒரு மாதிரி யோசிச்சு பார்த்துட்டு என்ன பண்ணி தொலைச்சான்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. இப்பதான் ஷானாவும் தூக்கத்துல இருந்து எழுந்திருக்கிறாங்க. நேற்று உங்களுக்கு பசங்க பர்த்டே கிஃப்ட் கொடுத்துருப்பாங்கல்ல, அதை எடுத்து இப்போ ஒண்ணு ஒண்ணா பார்த்துட்டு இருக்கும்போது அதுல தான் நம்ம ஹீரோவோட அந்த பாக்ஸ் இருக்கு. இப்போ அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதுல செயின் இருக்கிறத பாக்குறாங்க. அதுல ஏதோ கிரீக்ல எழுதிருக்க அந்த செயின்ல இது என்னது அப்படின்னு சொல்லி இப்போ ஹீரோயினை தான் கூப்பிட்டு கேக்குறாங்க, இது என்னன்னு தெரியுமான்னு. இது கிரீக்குங்க, ஹிப்பாடியா அப்படின்னு சொல்லி ஒரு லேடி மேத்தமெட்டிஷியனோட பேர் எழுதிருக்கு அப்படின்னு சொல்ல, ஓ அப்படின்னா இந்த மாதிரியான போரிங்கான கிஃப்ட்லாம் ஹீரோ தான் கொடுத்துருப்பான், இவனுக்கு வேற வேலையே இல்லை, எனக்கு இதெல்லாம் பெருசா செட் ஆகாது, அதனால நீயே மாட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு இப்போ அந்த செயினை மாட்டி விட்டுட்டு இருக்காங்க. ஷானா இது உங்களுக்கு ஹீரோ கொடுத்த கிஃப்ட், இது எதுக்கு எனக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்ல இதை நான் உனக்கு கொடுக்குற கிஃப்டா நினைச்சுக்கோன்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு மாட்டி விட்டுட்டாங்க. அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயின் கிளாஸ் முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கும்போது வழியில நம்ம ஹீரோ நிக்கிறாரு. ஹீரோயின் வேற ஹீரோவோட செயினை தானே போட்டிருக்காங்க. அதை பார்த்ததுமே நம்ம ஆளுக்கு உள்ளுக்குள்ள அப்படி ஒரு சந்தோஷம். இப்போ ஹீரோயின்ட்ட கேட்கிறாரு, நேத்து நைட்டு நீ தான் என்ன ஹாஸ்டல்ல கொண்டாந்து விட்டேன்னு லின்னு சொன்னான், நேத்து நான் எதுவும் வேடா நடந்துக்கிட்டேனா அப்படின்னு கேட்க, நேத்து ஹீரோ டிராஃபிக் போலீஸ் மாதிரி பண்ணிட்டு இருந்திருப்பார்ல போதையில, அதை ஹீரோயின் யோசிச்சு பார்த்துட்டு ஆமா அப்படின்றாங்க. என்ன நீ அப்படியே விட்டுட்டியா என்ன, ஒண்ணுமே பண்ணலையா அப்படின்னு கேட்க, ஆக்சுவலா அவர் ஹீரோயினை கிஸ் பண்ண போயிருப்பார்ல அப்படி நினைச்சிட்டு கேட்கிறாரு இவர் ஹீரோயின்ட்ட. ஆனா ஹீரோயின் வேற மாதிரி நினைச்சிட்டு நான் என்ன பண்ண முடியும், நான் சொன்னாலும் நீ கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஹீரோலாம் அப்படின்னா நேத்து நான் அவளை கிஸ் பண்ணிட்டேனா, அதுக்கப்புறமா தான் அவளுக்கு இந்த செயினை கொடுத்துருக்கனா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சரி வா கேஃபிடேரியா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஹீரோயினை கேஃபிடேரியா கூட்டிட்டு போறாரு. அங்க சாப்பாடு வாங்குறதுக்காக வரிசையா வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோ தான் இப்ப ஹீரோயினுக்கு ப்ரொபோஸ் பண்ணிட்டு தான் நினைச்சிட்டு இருக்காரு ஹீரோயினை லவ்வர்னு. அதனால ஹீரோயினோட அப்படியே கையை கோத்துட்டு நிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கையை கொண்டு போறாரு. ஆனா ஹீரோயினோட கையை பிடிக்கிறதுக்கு பதிலா பின்னாடி ஒருத்தன் நின்னுட்டு இருந்திருப்பான் ஒரு பையன், அவனோட கையை பிடிச்சிட்டு அப்படியே இப்ப ஹீரோயினை பார்த்து சிரிக்கிறாரு. ஹீரோயின் பாக்குறாங்க, எதுக்கு இப்ப நீ என்னை பார்த்து சிரிக்கிறேன், மூஞ்சில எதுவும் இருக்கான்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு கையை வச்சு அப்படியே பார்த்துட்டு இருக்காங்களா. ஹீரோ ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு திரும்பினவர் இப்பதான் அவருக்கு ஷாக் ஆகுது. அப்படியே இப்ப கீழே குனிஞ்சு பார்த்தா பின்னாடி நின்னுட்டு இருந்தவன், ஐயோ யார் யா நீ இந்த பச பசுகிற கைய அப்படின்னு சொன்னதுமே ஹீரோ டக்குன்னு கையை எடுத்துக்கிட்டாரு. தடிக்கு விழுந்து மீசையில அப்படியே மண் ஓட்டாத மாதிரி ஹீரோயின்ட்ட எனக்கு இந்த கேஃபிடேரியா ஃபுட்டு பிடிக்கல, வேற எங்கேயாவது போய் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு ஹீரோயினை கூட்டிட்டு போயிட்டாரு. ஆனா அதுக்கப்புறமா ஹீரோயினை ஹாஸ்டல்ல கொண்டாந்து விடுறாரு. சரி நான் போறேன் அப்படின்னு ஹீரோயின் போகும்போது இவர் டக்குன்னு கையை பிடிச்சிட்டாரு. ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ரொமான்டிக்கா ஃபீல் ஆகுது. என்ன வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி வெக்கப்பட்டுட்டே கேட்கறாங்க. ஹீரோவும் அது உன்கிட்ட நான் ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவருக்கு டக்குன்னு ஃபோன் கால் வந்துருது. சரி ஒரு நிமிஷம் இரு நான் அந்த வந்துடுறேன் பேசிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஃபோன் அட்டன் பண்ணா நம்ம ஹீரோயினோட ஆண்ட் ஷானா தான். எதுக்குமா இப்படி நேரம் கிட்ட நேரத்தில் ஃபோன் அடிச்சு தொந்தரவு பண்ணிட்டு இருக்க, ஒழுங்கா வையின்னு திட்டும்போது அது ஒன்றும் இல்லை, நான் கூட நீ எனக்கு அந்த பர்த்டே ப்ரெசென்ட் செயினை கொடுத்து ஏமாத்திடுவியோன்னு நினைச்சேன், பரவாயில்ல நான் கேட்ட மாதிரி அந்த பேக் எனக்கு நீ வாங்கி கொடுத்துற, இன்னைக்கு தான் ஆர்டர் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல, என்ன செயின் நான் உனக்கு எதுவுமே அப்படி கொடுக்கலையே அப்படின்னு சொல்ல, ஏன்டா அந்த செயினை நீ தானே கொடுத்த, ஏதோ கிரீக்ல எல்லாம் எழுதி இருந்துச்சு, அது எனக்கு சுத்தமா பிடிக்கல, அதான் ஹீரோயின்ட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னதுமே இங்க ஹீரோக்கு பல்ப் ஆயிருது. அப்படின்னா அந்த செயினை நான் கொடுக்கலையா அப்படின்னு கேட்க என்னடா வளர்ற அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அந்த செயின் முதல்ல உனக்கே இல்லமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் போனை வச்சுட்டாரு. இவங்களும் யோசிக்கிறாங்க அந்த செயின் எனக்கு இல்லையா, அப்ப யாருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு போயிட்டாங்க. ஆனா இங்க பல்பு வாங்கின ஹீரோ அப்படியே ஒரு மாதிரி ஹீரோயினை திரும்பி பாக்குறாரு அவமானத்துல. என்னமோ சொல்லணும்னு சொன்னியே என்ன சொல்ல போற அப்படின்னு ஹீரோயின் கேக்குறாங்க. அது ஒண்ணும் இல்ல சும்மாதான் அப்படின்னு சொல்ல ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி மூஞ்சே மாறி போயிடுது. ஹீரோ ஏதோ ப்ரொபோஸ் பண்ண போறாருன்னு நினைச்சிருந்தாலும் நினைச்சிருப்பாங்க போல இருக்கு. சரி அப்படின்னா நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா இந்த டைம்ல இந்த லின்னை காட்டுறாங்க. அவன் நேற்று ஷானாயிட்ட கேட்டிருப்பான்ல அவங்க குடிச்சிருக்கும் போது, ஏன்னா கேவலமா நீ எடுத்து வச்சிருக்க போட்டோலாம் எங்க இருக்குன்னு கேட்கும்போது அவங்க கிளப் லாக்கர்ல இருக்குன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அதனால இப்ப கிளப்புக்கு வந்து அவங்களோட லாக்கர் எப்படியோ தேடி கண்டுபிடிச்சு ஓப்பன் பண்ணிட்டான். இப்பதான் அவனோட போட்டோ எடுத்து பாக்குறான். அதுல ஏதோ லேடி கெட்டப்ல இருக்க மாதிரி வரிசையா ஏகப்பட்ட போட்டோ இருக்கு. இதை வச்சு தானே இத்தனை நாள் என்ன நீ ஆட்டி படைச்சிட்டு இருந்தா இனிமே என்ன பண்றேன்னு பாப்போம்னு சொல்லிட்டு இப்ப அதை வரிசையா கிழிக்க ஆரம்பிச்சிட்டான் ஒண்ணு ஒண்ணா. அப்பன்னு பார்த்து இந்த காலேஜ் கேம்பஸ்க்குள்ளே ஒருத்தன் கையில கேமராவோட சுத்திட்டு இருப்பான், எதுவும் காசிப் சிக்குமா சிக்காதான்னு சொல்லிட்டு. கரெக்டா இப்ப லின்னு வெளியில வரும்போது சக்கு சக்குன்னு அவனை போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டான். டேய் யாரா நீ, என்ன எதுக்குடா போட்டோ எடுக்கிற அப்படின்னு கேட்கும்போது திருட்டு பயலே அப்படின்னு சொல்லி அவன் கத்த ஆரம்பிச்சிட்டான். லின்னு டேய் நான் திருடன் இல்லடா அப்படின்னு சொல்ல, அப்ப அது என்ன அப்படின்னு சொல்லி இப்ப அவன் கையை காட்டுறான். என்னன்னு பார்த்தா இவன் கையில நம்ம ஷானாவோட அண்டர்வேர் இருக்கு. அதை பார்த்துட்டு இந்த கேமராமெல்லாம் கத்திட்டு இருக்கான், இவ்வளவு கேவலமான ஆளாடா நீ அப்படின்னு சொல்லிட்டு இது எப்படி வந்துச்சுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவன் கையை விட்டு உதறிட்டே இருக்கான். அது போகவே மாட்டுது. அப்பன்னு பார்த்து நம்ம ஷானா வேற வந்துட்டாங்க. அவங்களும் பார்த்துட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் என்னடா என்னோட அண்டர் வேற வச்சிருக்க ராஸ்கல், இவ்வளவு கேவலமானவனாடா நீ அப்படின்னு சொல்லி இவங்க திட்டிட்டு இருக்கும்போது இந்த கேமராமேனும் இன்னும் ரெண்டு வார்த்தை சேர்த்து போட்டு திட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனா இப்ப டப்புன்னு நம்ம லின்னு இந்த கேமராமேனை பார்த்து டேய் இதை நான் திருடலாம் ஒன்றும் இல்ல, இது நான் என்னோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு கொடுத்த கிஃப்ட் அப்படின்னு சொல்றான். இங்க ஷானாக்கே ஒன்றும் புரியல. ஆனா இப்ப நம்ம ஷானாவை லைட்டா தனியா கூட்டிட்டு வந்து, அம்மா என் மானமே கப்பல் ஏறிடுமா, அதனால கொஞ்ச நேரம் மட்டும் உனக்கு முன்னாடி என்னோட கேர்ள் ஃப்ரெண்டா நடி, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கறேன் அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்ல, என்ன சொன்னாலும் கேட்பில்ல அப்படின்றாங்க. கண்டிப்பா என்ன சொன்னாலும் கேட்கறேன் அப்படின்னு சொன்னதுமே தான் அவங்க நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாய் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட் இந்த கிஃப்ட் எனக்கா, எவ்வளவு அழகா இருக்கு, எவ்வளவு அன்பானவரா நீங்க எனக்கு இந்த கிஃப்ட்டை வாங்கிட்டு வந்திருக்கீங்க, உங்களை மாதிரி ஒரு பாய் ஃப்ரெண்ட் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லின்ன நல்லா கெட்டியமா புடிச்சுக்கிட்டாங்க. இங்க இந்த ரிப்போர்ட்டர்லாம் அதை பார்த்துட்டு ஐயே இது என்ன வித்தியாசமான ரிலேஷன்ஷிப்பா இருக்கு, இதெல்லாம் எனக்கு பார்க்க சைக்கிளா, நான் இங்கேருந்து கிளம்புறேன், ஆனாலும் உங்க ரெண்டு பேர் மேலேயும் எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு, என் கேமரா எப்பயுமே உங்க மேல இருக்கும், என்னைக்காவது மாட்டுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் போறான். ஆனா அதுக்கப்புறமா தான் ஷானா கேட்கறாங்க, என்னோட அன்று வேற திருநத்தை தவிர்த்து வேற என்னத்தை எடுத்த என் லாக்கர்லேருந்து அப்படின்னு கேட்க இவன் ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே இப்ப அந்த கிழிச்ச போட்டோவெல்லாம் காட்டுறான். இதை வச்சு தானே இத்தனை நாள் என்ன நீ மிரட்டிட்டு இருந்த, இதுக்கப்புறம் எப்படி மிரட்டுவ அப்படின்னு கேட்க, டேய் ஃபர்ஸ்ட் உனக்கு எப்படா என் லாக்கர்ல தான் அந்த போட்டோ வச்சிருந்தேன்னு உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, நீ தான் குடிச்சிட்டு நேற்று வளர்ன அப்படின்னு சொல்றான். இல்ல அதுக்கு வாய்ப்பே கிடையாது, நீ தான் ஏதோ பண்ணி என்கிட்ட இருந்து ஏமாத்தி வாங்கிட்ட, நேற்று வேற என்னடா பண்ண என்ன அப்படின்னு கேட்க, ஐயே நீ என்ன எங்கெங்கேயோ கூட்டிட்டு போற, நான்லாம் எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டான். ஆனா இப்ப அடுத்த சீன்ல கேஃபிடேரியால காட்டுறாங்க, அங்கேயும் நம்ம லின்னும் ஷானாவும் ஏதோ கப்புள்ஸ் மாதிரி கியூட்டா கொஞ்சி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடெல்லாம் மாத்தி மாத்தி ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. டார்லிங் பேபின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஹீரோயினும் பாத்துட்டு இருக்காங்க. எதனால இப்ப அவங்க இந்த மாதிரி நடந்துக்கிறாங்கன்னா, அந்த கேமரா வச்சுட்டு ஒருத்தன் சுத்திட்டு இருந்தால காசிப் எழுதுவான்ல, அவன்கிட்ட சிக்கிரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. அது ஹீரோ ஹீரோயினுக்கும் தெரியும். இருந்தாலும் இதை பார்க்க சைக்கிளே அப்படின்னு சொல்லி தான் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அவன் போனதுக்கு அப்புறம் டேய் நிறுத்தி தொலைங்கடா முதல்ல இதை, அவன் எப்பவோ போயிட்டான், பார்க்க முடியல நீங்க பண்றதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் எவனோ ஒருத்தன் கிராஸ் பண்ணி போறான். அவன் பாக்கெட்ல இருந்து ஏதோ ஒன்று கீழே போட்டுட்டு போயிட்டான் போல. அதை நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு சரி நான் இதை கொண்டு போயிட்டு அவன்கிட்ட கொடுத்துட்டு வரேன் அப்படின்ட்டு ஹீரோயின் போயிட்டாங்க. ஆனா இப்பதான் ஷானா கேக்குறாங்க ஹீரோ கிட்ட, டேய் எனக்கு ஒரு நெக்லஸை கொடுத்த, ஆனா அதுக்கப்புறம் அதை எனக்கு கொடுக்கலன்னு சொன்னேன், அப்ப அதை யாருக்கு கொடுக்கறதுக்காக வச்சிருந்த அப்படின்னு கேட்கும்போது என்ன நெக்லஸ் அப்படின்னு லின்னு கேட்டதுமே அவங்க சொல்லிட்டாங்க. அதுல இப்பாடியானு எழுதிருந்துச்சு கிரீக்ல அப்படின்னு சொன்னதுமே இவனும் ஹீரோ கேட்க ஆரம்பிச்சிட்டான். ஹீரோவும் சொல்லிட்டாரு, உங்கள்கிட்ட மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு, அதை ஹீரோயினுக்கு கொடுக்கறதுக்காக தான் வச்சிருந்தேன் அப்படின்ட்டு. அதுவும் இல்லாம நான் சொல்லிட்டு இருப்பேன்ல, நான் புக்கு வழியா ஒருத்தவங்கள்ட்ட பேசிட்டு இருக்கேன்னு, அதுவும் வேற யாரும் இல்ல ஹீரோயின் தான் அப்படின்னு சொன்னதுமே நம்ம லின்னெல்லாம் ஷாக் ஆயிட்டான். நம்ம ஷானாவும் பாத்தியா நீங்க அப்படின்னா யாருன்னு தெரியாமலே இத்தனை நாள் ஒருத்தர் கூட ஒருத்தர் பேசிட்டு இருந்திருக்கீங்க, நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணும்ன்றது விதிடா. சரி ஹீரோயினுக்கு இந்த விஷயம்லாம் தெரியுமா, நான் அவளுக்கு தான் நீ அந்த செயின்லாம் கொடுக்க வச்சிருந்தேன்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்கும்போது இல்ல அவளுக்கு இன்னும் தெரியாது, நீங்களும் தான் அவசரப்பட்டு வளரி கிளறி தொலைச்சிடாதீங்க, நேரம் வரட்டும் நானே அவள்கிட்ட சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு ஹீரோ. அதுக்கப்புறமா இவங்க காலேஜுக்கு பக்கத்துல புதுசா ஒரு செராமிக் ஆர்ட் ஸ்டுடியோ ஒன்று ஓப்பன் பண்ணிருக்காங்க போல. இந்த செராமிக்ல பண்ற விஷயங்களை எல்லாம் பண்ணி அதை வந்து காட்சிக்காக வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி இன்னைக்கு தான் ஓப்பன் பண்ணிருக்காங்க அப்படின்றதுனால ஒரு சின்ன ஈவெண்ட் மாதிரி ஒன்று நடத்துறாங்க. யார் வேணாலும் அந்த ஸ்டுடியோக்கு வந்து அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை அவங்களே செஞ்சு ஃப்ரீயா எடுத்துட்டும் போய்க்கலாம் போல. அந்த ஈவெண்ட்டுக்கு தான் நம்ம ஹீரோயின் ஜூலியா ஷானாலாம் வந்திருக்காங்க. ஆள் ஆளுக்கு அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அது எல்லாத்தையுமே அங்கேயே பொருள்லாம் கொடுத்துருவாங்க போல. அது எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப கடைசியா எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. நம்ம ஜூலியா வந்து ஒரு கப் ஒன்று செஞ்சிருக்காங்க கியூட்டா, அதுல படம்லாம் போட்டு. நம்ம ஷானா வந்து ஒரு தட்டு செஞ்சிருக்காங்க, அதுல ஒரு பொண்ணு படம் போட்டு. எனக்கு கப்பெல்லாம் செய்ய வராது, அதனால நான் தட்டே செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க நம்ம ஹீரோயினும் ஜூலியாவும் யார் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி அவங்கள கலாச்சிட்டு இருக்காங்க. சரி இப்ப நம்ம ஹீரோயின் என்ன செஞ்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது ரெண்டு கப்பு, அதுல ஒரு கப்பல் ஒயின் குடிச்சிட்டு இருக்க மாதிரி படம்லாம் போட்டிருக்காங்க. அதை பார்த்ததுமே நம்ம ஜூலியா ஷானா ரெண்டு பேருமே அட் டைம்ல கேட்கறாங்க, என்ன ஹீரோ நினைச்சுதானே இதை பண்ண அப்படின்னு. ஆனா ஹீரோயின் வெக்கப்பட்டுக்கிட்டே இல்லையே இது நான் சும்மா ரேண்டமா நல்லா இருந்துச்சு கியூட்டா இருந்துச்சுன்னு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பிட்டு இருக்காங்க. ஆனா ஹீரோயினாலே சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆனா இப்பதான் அதுல ஒரு கப் எடுத்து பார்க்கும்போது அது லைட்டா டேமேஜ் ஆயிருக்கு. அதனால அங்க ஸ்டுடியோல இருக்கவங்கள்ட்ட இது டேமேஜ் ஆகிருக்கு, நீங்க ஃபிக்ஸ் பண்ணி தர முடியுமான்னு கேட்கும்போது அவங்களும் வாங்கி பார்த்துட்டு ஆ பண்ணிடலாம் மேடம், ஆனா ஈவினிங் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஈவினிங்கே வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு ஹீரோயின் போயிட்டாங்க. ஆனா இப்பதான் நம்ம ஷானா யோசிக்கிறாங்க, ஓ இந்த சைடும் கிரீன் லைட்டு தான் போல இருக்கே, அப்ப நிஜமாவே ஹீரோயினுக்கும் ஹீரோவை பிடிச்சிருக்கு, ஹீரோ மட்டும் ஒன் சைடா பண்ணல, நம்ம தான் இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து விடணும் போலே அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா நம்ம லின்னை தான் வந்து பாக்குறாங்க. அவங்கிட்ட அவங்க செஞ்சிருப்பாங்களா தட்டு, அதை கொடுக்குறாங்க. எப்படி இருக்கு அப்படின்னு கேட்க, தட்டு நல்லா தான் இருக்கு, ஆனா அதுல டிராயிங்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று வரைஞ்சிருக்கே ஒரு பொண்ணை, அது நீ ஏன் என்ன கேவலமா இருக்கு, இருந்தாலும் உன்னோட கற்பனை திறனுக்காக பத்துக்கு ஒரு ரெண்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்ல, டேய் லூசு பயலே, அந்த பொண்ணே நீ தாண்டா, ஒன்ன நினைச்சு தாண்டா வரைஞ்சேன் அப்படின்றாங்க. ஏமா அந்த போட்டோவெல்லாம் கிழிச்சதுக்கு அப்புறமும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு கொடுக்கும்போது, ஐயோ சாரே நீங்க என்னோட பாய் ஃப்ரெண்டு, ஒரு கேர்ள் ஃப்ரெண்டா உங்களுக்கு நான் கிஃப்ட் கொடுத்தா வாங்கிக்க மாட்டீங்களா அப்படின்னு மிரட்டினதுமே அவன் சரி சரி நான் வச்சுக்கிறேமா, நல்லா ஃப்ரேம் பண்ணி என் ரூம்ல நான் தொங்க விடுறேன் ஓகேவா அப்படின்னு சொல்ல, அது ஆனா ஆக்சுவலா அவனை நான் இங்க கூப்பிட்ட விஷயமே என்னன்னா ஹீரோ பத்தி பேசுறதுக்கு தான் அப்படின்னு போது அவனுக்கு என்ன அப்படின்றான். டேய் லூசு பயலே, உனக்கு இன்னுமா புரியல, ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் இடையில ஏதோ ஒன்று ஓடுது, ஆனா ரெண்டு பேரும் எதுவுமே சொல்லிக்காம போட்டு இழுத்துட்டே இருக்காங்க ரப்பர் மாதிரி, நம்ம தான் அவங்கள ஏதாவது பண்ணி சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்ல, உங்ககிட்ட எதுவும் பிளான் இருக்கா அப்படின்னு கேட்கறான். அதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ இவங்க காதுல சொல்றாங்க இப்ப இவங்கிட்ட. அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயினை ஏதோ ஒரு இடத்துக்கு தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டாங்க. என்னன்னு பார்த்தா அங்க ஒரு ஈவெண்ட் ஒன்று போயிட்டு இருக்கு. ஆக்சுவலா அவங்க காலேஜ்ல சும்மா சோஷியலைசிங் ஸ்கில்லாம் கொஞ்சம் பசங்க வளர்த்துக்கணுன்றதுக்காக ஒரு ஈவெண்ட் ஒன்று வச்சிருப்பாங்க, மிக்சர் ஈவெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கதான் நிறைய பசங்க அவங்களுக்கு லவ் எல்லாம் தேடுவாங்க போல இருக்கு. அந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டுக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. இங்க எதுக்குமா என்ன கூட்டிட்டு வந்து எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு, இந்த கப்பு வர ஈவினிங் வந்து எடுத்துக்க சொன்னாங்க அப்படின்னு ஹீரோயின் சொல்லும்போது அதெல்லாம் லின்னு போயிட்டு வாங்கிட்டு வந்துக்குவான், இன்னைக்கு நம்ம பாய் ஃப்ரெண்ட் தேட போறோம் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் எனக்கெல்லாம் பாய் ஃப்ரெண்ட் தேவையில்ல அப்படின்றாங்க. உனக்கு தேவையில்லம்மா, எனக்கு தேவையாச்சே, உனக்கு தான் லின்னு இருக்கானுமா அப்படின்னு சொல்ல, அவனா என் பாய் ஃப்ரெண்டா, அதெல்லாம் சும்மா ஒருத்தன் கேமரா வச்சுட்டு சுத்திட்டு இருக்கான்ல அவனை ஏமாத்துறதுக்காக, இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு, இன்னைக்கு ஃபுல்லா நம்ம இங்க தான் ஸ்பெண்ட் பண்ண போறோம், அதுக்கு முன்னாடி ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா, கொஞ்சம் எங்க போஸ்ட் கொடு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. ஏன் என்ன தனியா எடுக்கிற, நீ வந்தா என்ன ரெண்டு பேரும் செல்ஃபி எடுத்துக்கலாம்னு சொல்ல, இல்ல இல்ல பரவாயில்ல நான் ஃபர்ஸ்ட் ஒன்னு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த டைம்ல இந்த லின்னு இருக்கான்ல அவன் நம்ம ஹீரோயின் வாங்க வேண்டியதா சொன்ன அந்த கப் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்துட்டான் போல இருக்கு அந்த ஸ்டுடியோல இருந்து. மச்சான் எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, என்ன ஷானா கூப்பிட்டு இருந்தா நீ ஹீரோயின் இதை கொடுத்துறியா, நைட்டு நம்ம காலேஜ்ல ஒரு கேதரிங் வந்து நடக்குது, அதுக்குள்ள சீக்கிரமா ஹீரோயின் இதை கொடுத்தாகணும், அவளுக்கு பிடிச்சவங்களுக்கு கொடுக்கறதுக்காக செஞ்சிருக்கா போல இருக்கு, சரி நீ கொடுத்துட்டு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். இங்க ஹீரோக்கு ஷாக் ஆயிருச்சு, என்னது ஹீரோயின் வேற யாரையோ பாக்குறாளா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா கிளம்பிட்டாரு. இவர் கிளம்புன அடுத்த செகண்டே நம்ம லின்னு ஷானாக்கு மெசேஜை போட்டு வரான், ஹீரோ கிளம்பிட்டான் இன்னும் பத்து நிமிஷத்துல அங்க வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவங்க நம்ம ஹீரோயின்ட்ட ஏமா ஒரு ஒரு நிமிஷம் இங்கே இரு, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஹீரோயினை விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த டைம்ல நம்ம ஹீரோ அங்க வந்துட்டாரு. ஹீரோயினை பார்த்துட்டு இதை அவங்க கிட்ட லின்னு கொடுக்க சொன்னா இந்தா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. ஹீரோயின் கேக்குறாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு நீ பாத்தியா அப்படின்னு போது, அது எதுக்கு நான் பார்க்கணும், என்னன்னா அவ்வளவு சீப்புன்னு நினைச்சிட்டியா, என்னை பத்தி இப்படிதான் நீ நினைச்சிட்டு இருக்கியா அப்படின்னு ஹீரோ கோவப்படுறாரு. ஏன்பா கோவப்படுற, நான் சும்மா தான் கேட்டேன்னு சொல்லும்போது, ஆமா நீங்க சும்மா தானே இங்க வந்தீங்க, உனக்கு என்ன பாய் ஃப்ரெண்டுக்கு அவ்வளவு அவசரம், இந்த ஈவெண்ட்டுக்கு நீ வந்து தான் ஆகணுமா, அவனுக்காக தானே இந்த கப்பெல்லாம் செஞ்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் கடுப்பாயிட்டாங்க. நான் ஒன்றும் பாய் ஃப்ரெண்டுக்காகலாம் வரல, நான் ஷானா கூட தான் இங்க வந்தா அவங்களுக்கு தான் பாய் ஃப்ரெண்ட் வேணும்னு என்ன கூட்டிட்டு வந்தாங்க, அதே மாதிரி இந்த கப்பை ஒன்று நான் வேற யாருக்காகவும் செய்யல, உனக்கு தான் அப்படின்னு சொல்ல வந்தவங்க அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு இல்ல விடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கப்பை அங்கேயே போட்டுட்டு போயிட்டாங்க. ஹீரோவும் இவ்வளவு நேரமா உள்ள என்ன இருக்குன்னு பாத்துருக்க மாட்டாரு. இப்போ அவங்க போனதுக்கு அப்புறமா அந்த பாக்ஸ் ஓபன் பண்ணி உள்ள இருக்க கப்பை பார்த்தா அதுல நம்ம ஹீரோயின் ஒரு கப்புள் வைன் ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்க மாதிரி படம் வரைஞ்சிருப்பாங்கல்ல, அதை பார்த்தது தான் ஹீரோக்கு ஞாபகம் வருது. ஹீரோயின் ஹீரோட ஆண்ட் வீட்டில் இருக்கும்போது ரெண்டு பேருமே சேர்ந்து ஒயினை ட்ரிங்க் பண்ணிட்டு அந்த ஃபர்ஸ்ட் ஸ்னோஃபாலை பார்த்துட்டு இருந்திருப்பாங்கல்ல. இப்போ அதை பார்த்தது தான் நம்ம ஆளுக்கு புரியுது, ஹீரோயின் நமக்காக தான் இந்த கப்பை செஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு ஹீரோயின் பேரை சொல்லிட்டு கத்திட்டு ஹீரோயினை தேடிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த டைம்ல நம்ம ஹீரோயின் வந்துட்டு இருக்கும்போது அவங்க தெரியாம வழுக்கி சேத்துலேயே விழுந்துட்டாங்க. பேண்டெல்லாம் சேரா போயிருச்சு. அதை அப்படியே மறைச்சிக்கிட்டே ஓடிட்டு இருக்காங்க. அப்பதான் ஹீரோ வராரு. ஹே நெல்லு, கப்பை விட்டுட்டு போயிட்டா அப்படின்னு கொடுக்கும்போது அதெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. இந்த கப்பு எனக்காக தானே, அப்புறம் ஏன் இது நீ என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு கேட்க, யாரு சொன்னா இது உனக்காகன்னு, என்னை விடு நான் போறேன் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ விட மாட்டாரு. எங்க போற, மறுபடியும் அந்த ஈவனுக்கே போறியான்னு கேட்கும்போது அதெல்லாம் உன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை, நான் என்ன வேணா பண்ணுவேன், உனக்கு அதை பத்தி என்ன கவலை அப்படின்னு கேட்க, என்னது எனக்கு என்ன கவலையா, எனக்கு கவலை தான், உன்னை நினைச்சு எனக்கு கவலை தான், ஏன்னா நீ என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் ஆச்சே அப்படின்னு இப்போ சொல்றாரு ஹீரோ. ஹீரோயினுக்கு என்ன சொல்றதுனே தெரியல, என்ன பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டான் அப்படின்னு வாயடைச்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறேன். டாடா.